இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், சஷ்டி பூர்த்திக்கு மிக உகந்த தலம், திருமண தடங்கள் வந்து நிவர்த்தி செய்கிற த தலம். எனக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து தாங்க வந்து பார்த்திங்கன்னா திருமணமே நடந்தது. அந்த தலம் வேறு எங்கேயும் இல்லைங்க, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள அஞ்சு கிலோமீட்டரில் உள்ள மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஒருத்தவங்களுக்கு வந்து மோட்ச தீபம் போடுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து மோட்ச தீபம் வந்து போடுவாங்க. நம்ம ஆலயத்தில் போடுறோம், இங்கே போடுறோம். அதேமாரி பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேயும் போடுவாங்க. ஒரு மோட்ச தீபம் போடுறதுக்கு அங்கே வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை பாருங்கள். மூலவர் வந்து எக்காரணம் கொண்டு வீடியோவோ புகைப்படமோ எடுக்கக்கூடாது, அதனால நான் மூலவரை எடுக்க மாட்டேங்க. மற்றபடி பாருங்கள். ஆலயம் நுழைய முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களேன், நம்ம கண்ணில் படுறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லிங்கம் வந்து கண்ணில் படுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்ன ஒன்று வழிபாடு இல்லாமல் இருக்குங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம மண்டபத்தில் ஒரு லிங்கம் இருக்குங்க. ஆவுடை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி இருக்கிறதுனால லிங்கத்தை வந்து இங்கே வச்சுட்டாங்க பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து உள்ளாரேருந்து வெளியில் வந்த லிங்கம் மூலவர்ட்டேருந்து. அதேமாரி இங்கே ஒரு லிங்கம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லிங்கத்தை வந்து எங்களை மாதிரி ஒரு அடியார்ட்ட கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து சிறப்பாக வந்து பூஜை வழிபாட்டுக்கு வந்து தினந்தோறும் வந்து ஒரு பயன்படுத்துவோம். ஆனால் வந்து இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, திருடிட்டு வந்துட்டேன்னு வந்து நம்ம மேலே வந்து வன்மத்தில் இருக்கிறவங்க வந்து புகார் கொடுப்பாங்க. வழிபாடே இல்லாமல் அந்த சிலை வீணாக போனாலும் வீணாக போனால் எங்களை மாதிரி அடியார் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சில பேருக்கு வந்து எண்ணம் இருக்கிறதுனாலே இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் வந்து வழிபாடு இல்லாமலே இருக்குது. இது ஒரு வருத்தம் அளிக்கிற நிகழ்வாகவும் இருக்குது. இந்த ஆலயத்தோட வரலாறு வந்து சிம்பிளாக சொல்லணும்னா வச்சுக்கலாம், இந்திரன் தாய் வந்து நாள்தோறும் வந்து அமிர்தகடேஸ்வரர் வந்து வ வணங்கிட்டு இருக்காங்க. தான் வயதான தாய் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து கர்ப்ப கிரகத்தை வந்து ரதமாக்கி கவர்ந்து செல்ல வந்து முற்படுகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து தன்னை வழங்காமல் லிங்கத்தை வந்து எடுத்து செல்ல முற்படுறாரு. என்ன உத்தரவு வாங்காமல் உங்கள் கோபத்தில் என்ன செய்கிறாருன்னா விஸ்வரூபம் எடுத்து காலால் வந்து அந்த தேரை வந்து மண்ணில் அழுத்திடுறாரு. இந்திரன் வந்து ஐயோ நம்ம ஆணவத்தோட தவறு செஞ்சு விட்டோமே, இதுக்காக என்ன பிராயச்சித்தம் வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறாங்கும்போது விநாயகர் வந்து கோடி லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்ய ஆணையிடுறாரு. அதேமாரி கோடி லிங்கத்தை வந்து லிங்கம் செய்ய வந்து சிதிலமாக்கி கொண்டே இருக்கிறார் கோடி லிங்கத்தை. அப்போ வந்து கீழக்கடம்பூரில் ஒரு லிங்கம் ருத்ர கோடி ஜபம் செய்து பிரதிஷ்டை செய்ய அசரீரி சொல்லுது. அவ்வாறே செய்து பாவ மன்னிப்பும் கேட்குறாரு நம்ம வந்து இந்திரன். மூலவருக்கு அர்ச்சனை நடக்கிறத பாருங்கள். எங்களால் வந்து மூலவர் வந்து பிடிக்க முடியாதுங்கிற வெளியிலேருந்து இந்த கமல கண்ணாடி வழியாக அந்த வெ ஒளிவட்டத்தை வந்து ஈசனாக நினச்சி அந்த ஜோதி ரூபத்தில் வந்து தரிசிங்க. அந்த மணியோட சத்தம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.